இந்த ஆக்டிவிட்டியில் 9 புள்ளிகளை ஏதாவது 4 கோடுகள் மூலமாக எல்லா புள்ளிகளையும் இணைக்கிற மாதிரி நம்ம கோடுகள் வந்து போடணும். அது எந்த குழந்தை போடுதோ அதை நம்ம பாராட்டலாம். இதே மாதிரி எத்தனை வடிவங்களில் நம்மளால் போட முடியும் அப்படின்னு சொல்லலாம். அப்படியே இல்லை அப்படின்னா இந்த 9 புள்ளிகளையும் கையெடுக்காமல் எப்படி ஜாயின் பண்ணுறது அந்த மாதிரியும் உங்களுக்கு சொல்லி ஆக்டிவிட்டிஸ் நம்ம கொடுக்கலாம். இந்த ஆக்டிவிட்டியில் இந்த ஏதாச்சும் ரெண்டு படத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு அது ஓரியன்டாக அவங்கள வந்து கதை சொல்ல வைக்கிறது. அவங்களா கற்பனையாகவே ஏதாவது ஒரு கதை சொன்னாங்க அப்படின்னா அதுக்கு வந்து இதுக்கு மார்க் கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்காங்க.